ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மினி பிளாக்ல பார்க்குறீங்கன்னா கிண்ணி பழம் தான் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட இங்கே வந்து 6 கிலோ 100 ரூவான்னு சொல்லி சொன்னாங்க. நான் சாப்பிட்றேன்னான்னு தெரிலன்னு சொல்லிட்டு 2 பழம் மட்டும் எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தாங்க. சரின்னு சொல்லி வெயிலாக இருக்குன்னு எனக்கு போட்டு கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அரிஞ்சதுக்கப்புறம் இந்த கலரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தோல் செத்திட்டு இப்படி இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப நன்மைகள் இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வெய்ய நேரத்துக்கு இதை சாப்பிடும்போது அவ்வளோ நன்மைகள் இருக்குதான். நான் வந்து அரிஞ்சு இதுமாரி போட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து ஜீனி போட்டுக்கிட்டேன். இதில் பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆனால் பால் மிக்ஸ் பண்ணல, அந்த டைமில் என்கிட்ட பால் இல்லை. நீங்கள் பால் வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் இருந்தால் போட்டு அடிச்சிங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். குடிக்கும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் வந்து இந்த பழத்தை பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே குடிச்சிருக்கேன். குடித்தோன்னே எனக்கு பிடிச்சிச்சி. அதுலேருந்து திருப்பி நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
எப்படி இருக்கு?
அந்தளவுக்கு நன்மைகள் இருக்காம். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.